தோட்டத்தில் மிகவும் அரிதான சிவப்பு கற்றாழை, அதாவது சிவப்பு சோற்று கற்றாழை இருக்கு இல்லைங்களா, அதை அறுவடை பண்ண போகிறோங்க. இது பார்த்திங்க அப்படின்னா நம்ம சாதாரண கற்றாழைக்கு இதுக்கும் பார்த்திங்கன்னா முட்கள் நெருக்கமாக இருக்கும், நல்லா அகலமாக இருக்குங்க, ரொம்ப பட்டையாக அகலமாக இருக்கும். இது பார்க்கும்போது தனியாக வித்தியாசம் தெரியுங்க. பார்த்திங்க அப்படின்னா நம்ம சாதாரண சோற்று கற்றாழைக்கும் அந்த சிவப்பு சோற்று கற்றாழைக்கும் வித்தியாசம் நிறைய இருக்கும். முட்கள்லாம் பார்த்திங்க அப்படின்னா நல்லா சிகப்பாக இருக்குங்க. வளர்ந்து முற்றிய மடல்கள் மட்டும்தான் அந்த மாதிரி சிகப்பு விழுங்க. பிஞ்சாக இருக்கிறது நம்ம சாதாரண கற்றாழை மாதிரி தான் இருக்குங்க. அதில் பார்த்திங்கன்னா அந்த புள்ளி புள்ளியாக இருக்குங்க, அதை வச்சு கண்டுபிடிச்சிடலாம். ஸோ இதெல்லாம் பார்த்திங்கன்னா முற்றி போச்சுங்க, சரிங்களா. இந்த மாதிரி முற்றி இருந்தது அப்படின்னா சிவப்பு கற்றாழையை இப்போ அறுவடை பண்ணிக்கலாம். இது பார்த்திங்க அப்படின்னா சிவப்பு கற்றாழை இன்றைக்கி நமக்கு அறுவடை தேவைப்படுதுங்க. இது என்ன பண்ணலாம்னு கேட்டிங்கன்னா இன்றைக்கி மோர் குழம்பு வைக்கலாங்க, சிவப்பு கற்றாழை மோர் குழம்பு. அடுத்து பார்த்திங்க அப்படின்னா உடம்புல உஷ்ணம் அதிகமாக இருந்தது அப்படின்னா உங்களுக்கு தேய்ச்சி தலை குளிக்கலாம். அப்புறம் பார்த்திங்கன்னா மருத்துவத்துறைகளில், அப்புறம் சரும பராமரிப்பு, இதில் பார்த்திங்க அப்படின்னா முக்கியமாக பயன்படுதுங்க இந்த சிவப்பு சோற்று கற்றாழை. சின்ன சின்ன குட்டிகள்லாம் வந்திருக்குதுங்க. உங்களுக்கு வேணும்னா சொல்லுங்கள், நான் ஷேர் பண்ணுறேன். Thank you friends. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். Save agriculture.